liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் indrakumar theradi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விகடன் பதிப்பகத்தில் இன்றைக்கு அந்த அம்பேத்கர் குறித்தான நூல் வெளியீட்டு விழாவில் திருமாவளவன் அவர்கள் கலந்து கொள்ளலை அப்படின்னு ஏற்கனவே அறிவிச்சிட்டாரு. இன்றைக்கு மீண்டும் அது ஒரு விவாதமாயிருக்கு. ஏன் அவர் கலந்துக்கல, திமுகவுடைய அழுத்தத்துக்கு ஆளாகிட்டாரா அப்படின்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்கள் வருது. அதற்கு அவரும் பதிலடி கொடுக்குறாரு. அப்படிலாம் இல்லை, நீங்கள் அந்த பதிப்பகத்திட்ட தான் போய் கேட்கணும், ஏன் விஜயை அழைச்சிட்டு என்னையை விட்டுட்டாங்க, நான் முக்கியமாக இல்லையான்னு நீங்கள் அவர்கிட்ட தான் அந்த கேள்வி கேட்கணும்னு சொல்லி அவர் கடந்து போகிறாரு. திருமாவளவன் இதை தவிர்ப்பதற்கான காரணம் என்னன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
இந்த நிகழ்ச்சியில வந்து பல சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொள்றாங்க. இப்ப அவர் வந்து ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். இது திருமாவோடு பேசியவர்களுக்கு எல்லோருக்கும் முன்ன முன்னரே தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனா இப்ப அவர் வந்து தொண்டர்களுக்கும் அதை தெளிவுபடுத்தி எழுதியிருக்கிறார். இந்த விழா நடப்பது குறித்து ஏப்ரல் மாதமே வெளியிடுவதற்காக திட்டமிடப்பட்டிருக்கிறது அம்பேத்கருடைய பிறந்த நாளின் பொழுது. ஆனால் அப்போது வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் அமையாமல் போனதன் காரணமாக தள்ளி வைக்கப்பட்டுக் கொண்டே இருந்தது. இப்ப அதுல வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய தேதி முதலில் கேட்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தேதி உறுதி செய்ய முடியாத காரணத்தினால அதற்கு பிறகு வந்து ராகுல் காந்தியை கேட்கலாம் என்று முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. ராகுல் காந்தியும் கூட இப்ப நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில அவர் இங்க வந்து போவது அப்படின்றது அவ்வளவு எளிதான காரியமாக இருக்காதுன்றதுனால அவரும் தவிர்த்திருக்கலாம் என்று நினைக்கிறேன். அதற்கு பிறகு வந்து விஜய் அவர்களை அழைப்பதாக சொன்னார்கள். அப்படி சொல்லப்பட்ட போது நான் மனம் வந்து வரவேற்றேன். அப்போது விக்கிரவாண்டி மாநாடு நடைபெறவில்லை. விக்கிரவாண்டியில் மாநாடு நடைபெறுவதற்கு முன்னதாக நிகழ்வு. விக்கிரவாண்டி மாநாடு நடைபெறுவதற்கு முன்பு வரைக்கும் அவர் வந்து நடிகர் விஜய் தான், தவெக தலைவர் அல்ல. இப்ப நடிகர் விஜய் கலந்து கொள்வதில் எந்த சிக்கலும் இல்லை. அப்படியே அவர் தாவேக்காவாக கலந்து கொண்டாலும் கூட மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரே மேடையை பங்கிட்டுக் கொள்வது அப்படின்றது வந்து அவ்வளவு அநாகரிகமான விஷயம் அல்ல. அது எப்ப வந்து சர்ச்சைக்குரியதா மாறுகிறது அப்படின்னா தினமலர் செய்தியை வெளியிடும் பொழுதுதான். இப்ப தினமலர் நாளேட்டுல வந்து அந்த முதல் பக்க செய்தி நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். அது தினமலர் வாசகர்கள் எல்லா பேருக்கும் வந்து ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம். என்னடா இது, முதல் பக்கத்துல எப்பவுமே மங்களகரமா அம்மையார் நிர்மலா சீதாராமன் இருப்பாங்க, இல்லைன்னா தலைவர் மோடி இருப்பாரு, இல்லைன்னா அமித்ஷா இருப்பாங்க, இல்லைன்னா சத்துணவு திட்டத்தை அசிங்கமா பேசி ஏதாவது ஒரு இது வெளியிட்டு இருப்பாங்க. இது என்ன திருமாவளவன் அவர்கள் கலந்து கொண்ட விழாவுக்காக முதல் பக்கத்துல இவ்வளவு பெரியது, ஒருவேளை இது விளம்பரமா இருக்குமோ அப்படின்னு பல பேர் வந்து அதை சுத்தி ஏதாவது ஒரு ஓரத்துல விளம்பரம் எழுதியிருக்காதான்னு தினமலர் வாசகர்கள் எல்லாம் வந்து பதைவிதைத்து போன ஒரு கட்டுரை. அந்த கட்டுரையில வந்து ஒரு டப்பா போட்டு யார் இந்த ஆதவ அர்ஜுனான்னு அவருக்கு வந்து ஸ்பெஷல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு தகவலும் கூட வெளியிடப்பட்டிருந்தது. இப்ப இது வந்து சர்ச்சையை ஏற்படுத்துது. என்னன்னு சர்ச்சை ஏற்படுத்துது அப்படின்னா, கூட்டணியிலிருந்து விலகுகிறார் திருமாவளவன் அப்படின்றது மாதிரியான செய்திகளை வந்து அதிலிருந்துதான் துவக்கம் பெறுகிறது. அப்ப அதை வந்து அப்போதே மறுக்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது. அதுக்கு பிறகு தவெக மாநாடு எல்லாம் நடந்து முடிந்ததுக்கு பிறகுதான் இது வருது அப்படின்றதுனால அந்த அறிக்கையில் திருமா அவர்கள் குறிப்பிட்டிருப்பது என்ன அப்படின்னா, விகடனிடம் நானே தொடர்பு கொண்டு நான் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்க விரும்பல, நீங்க நிகழ்ச்சியை நீங்க விருப்பப்பட்டபடி நடத்துங்க அப்படின்னு. இந்த நிகழ்ச்சி வந்து விருப்பப்பட்டபடி நடத்துதல் அப்படின்னு வரும் பொழுது ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒண்ணு திருமாவளவன் அவர்கள், இன்னொன்னு விஜய். தவெக தலைவராக விஜய் கலந்து கொள்வது அப்படின்றது திருமாவளவன் அவர்கள் கூட்டணியில் இருந்து வெளியேறுவதற்கான சிக்னல்னு சர்ச்சையை கிளப்பிட்டாங்க. அப்ப இந்த சர்ச்சைக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு முடிவை அவர் எடுக்க வேண்டி வருகிறது. அப்ப அந்த இடத்துல அவர் வந்து நம்ம இதை தவிர்த்தரலாம், இதை வைத்து தேவையில்லாமல் தமிழ்நாட்டில் கஷ்டப்பட்டு பத்து வருஷமா உழைத்து உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு ஐக்கியத்திற்குள்ள ஒரு சிதைவு இருக்கு. இது வெறுமனே திமுக விசிக கூட்டணி உடைவு அது தொடர்பான விஷயம் மட்டுமா அப்படின்னா கிடையாது. மாறாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு கட்சியும் இந்த இரண்டு சித்தாந்தத்தையும் பின்பற்றுகின்ற தொண்டர்களுக்கு மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒருங்கிணைவு இப்போது உருவாகி இருக்கிறது. நீங்க இன்னைக்கு களத்துக்கு போனீங்க அப்படின்னா திமுக தொண்டர்களும் விசிக தொண்டர்களும் மதிமுக தொண்டர்களும் ஐஎம்எல் தொண்டர்களும் அவ்வளவு இணக்கமாக தேர்தல் வேலைகளை தாண்டிய பல வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த ஐக்கிய ஒற்றுமை உணர்வு அப்படின்றதுதான். இந்த உணர்வுக்கு அது சிதைவை ஏற்படுத்துது அப்படின்னா நம்ம அதை தவிர்த்தரலான்ற முடிவை திருமா அவர்கள் எடுக்கிறார். அதற்கு பின்னால் அழுத்தம் இருப்பதாக சர்ச்சைகளை கிளப்புறாங்க.
இல்லை அந்த முடிவு இல்லை அந்த முடிவு மீதான், அதாவது இந்த முடிவை திரும்ப எப்படி எடுத்தாரு?
உம்
ஒரு பண்பட்ட ஒரு பகுத்தறிவான அரசியல் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு மேடையை பகிர்ந்துக்கிட்டா இப்படியெல்லாம் பேச்சு வரும், கூட்டணி விட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி திரும்ப எடுத்த முடிவு, அது விஜய்க்கு இருக்கிற அந்த பண்பட்ட அரசியல் திருமாவுக்கு இல்லையாங்கிற ஒரு கேள்விலாம் வருது இல்லையா?
இல்ல இல்ல அந்த மேடையில கலந்து கொண்டு நடிகர் விஜய்க்கு வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து வழிகாட்டணும் அப்படின்லாம் பல பேர் வந்து விருப்பப்பட்டதா எழுதுறாங்க. வாராது வந்த மாமணி போல வந்திருக்கிறார் விஜய், அவரை வரவேற்க வேண்டாமா அப்படின்னு. வாராது வந்த மாமணி விஜய் கிடையாது, வாராது வந்த மாமணி திருமாவளவன் அவர்கள். இந்த கூட்டணிக்குள்ள சச்சரவை ஏற்படுத்துறாங்க அப்படின்னு தெரிந்த உடனே இதுல சம்பந்தப்பட்ட எல்லோரும் பதில் சொல்ல வேண்டி இருக்கிறது. விஜய் தரப்பிலிருந்து ஏதாவது ஒரு இடத்திலாவது இதற்கும் கூட்டணிக்கும் சம்பந்தம் இல்லை, திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியில் தான் தொடர்கிறார், நான் என்னுடைய வழியில் செயல்படுகிறேன், ஆனாலும் திருமா இப்ப நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இருக்கிறாரு. அரசியல் ரீதியாக ரொம்ப மோசமான பார்வைகளையும் கேவலமான செயல்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட அவரும் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு இடத்துல திருமாவளவன் அவர்கள் மீதான மதிப்பு என்பது வேறு அப்படின்றத அவர் தெளிவுபடுத்துறாரு. ஏன் கமலஹாசன் தனியா அரசியல் கட்சி தொடங்கும் பொழுது திருமாவளவன் அவர்கள் மீதான என்னுடைய மதிப்பு என்பது வேறு அப்படின்றத பதிவு செய்யறாரு. ஏன் பல கட்சியை சேர்ந்தவர்களும் கூட திருமாவளவன் அவர்கள் மீதான எங்களுடைய மதிப்பும் கூட்டணி என்பதும் வேறு வேறு அப்படின்றத அழுத்தம் திருத்தமா பதிவு பண்றாங்க. அப்படி ஒரு பதிவை விஜய் போட்டிருக்கிறாரா? ஏன் போடல? உனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லையா? உன் பேரையும் சேர்த்துதானே சர்ச்சையில இழுக்கிறாங்க. ஒரு கூட்டணியை உடைப்பதற்கு எனக்கு எந்த நோக்கமும் கிடையாது, அந்த கூட்டணி கட்சி தலைவரோடு மேடையை பகிர்ந்து கொள்வதனாலேயே கூட்டணி உடைந்து விடும் என்ற கருத்துக்கள் வந்து மோசமான கருத்துக்கள், அதை நான் ஏற்கவில்லை அவருடைய நிலைப்பாட்டை அவருடைய நிலைப்பாடாகவே நான் ஏற்பதில் எனக்கு எந்த சிக்கலும் இல்லைன்றத விஜய் தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு விஜய்க்கு இருந்ததா இல்லையா? ஆனா விஜய் அந்த இடத்துல ஏதாவது பேசி இருக்கிறாரா? எதையுமே பேசல. அப்ப சைலண்டா இருக்கிறாரு அப்படின்னா அப்ப அவருக்கு வேற உள்நோக்கம் அவருக்கும் இருக்குதான்ற கேள்வியும் அந்த இடத்துல வருது இல்ல. இந்த நிகழ்ச்சியை பற்றி செய்தி வெளியிட்ட அந்த தினமலர் நிறுவனம், இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற நிறுவனம், இந்த நிகழ்ச்சியை வந்து பின்னால் இருந்து ஒருங்கிணைக்கின்ற நிறுவனம், இவ்வளவு பேரும் இதற்கு உள்நோக்கத்தோடு இருக்கிறார்கள் அப்படின்னா விஜய் மௌனமாக இருக்கும் பொழுது விஜய்க்கும் இதுல உள்நோக்கம் இருக்கின்றது தெளிவாகிறது. இப்படி மௌனிகளோடு நாம கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் இப்ப பாஜக தலைவர்கள் வர்றாங்க, பாஜக பாஜக திமுகன்ற இது வந்து வேற ஈக்குவேஷன், பல காலமாக அது எழுதப்பட்ட ஒன்றுதான். என்ன அப்படின்னா கட்சி ரீதியான உடன்பாடு என்பது வேறு, ஆட்சி ரீதியான உடன்பாடு என்பது வேறு. இப்ப திமுக வந்து எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது ஆஹ் இப்படி வந்து ஒரு மேடையை வந்து பகிர்ந்து கொள்கிறார்கள் அப்படின்றது வேற, ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது அப்படின்றது வேற. ஒரு ஆளுங்கட்சியாக ஒரு அமைச்சரை வைத்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறார்கள் அப்படின்னா அது அது வந்து அதிகாரப்பூர்வமாக நடக்கின்ற ஒரு வேலை, அதுல வந்து எந்த விதமான தெளிவும் தேவையில்லை. இப்ப கட்சி ரீதியா ஒண்ணு நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல தெளிவுபடுத்த வேண்டிய கேள்வியை வந்து மக்கள் எழுப்பத்தான் செய்வார்கள். அதற்கு திருமா தன்னுடைய பதிலை மிக தெளிவாக இப்போதெல்லாம் ஏற்கனவே கொடுத்தார். ஆனால் இதை காரணமாக பயன்படுத்தி ஆஹ் இல்ல அதுக்குள்ள வர ஆனா ஆஹ் அந்த பதில் மீது வர்ற விமர்சனம் தான் என்ன வருது அப்படின்னா ரெண்டு விமர்சனம் வருது.
இல்ல, அந்த பதில் மீதும் விமர்சனம் இருக்கு. அந்த பதில் மீதும்
ஒண்ணு, திருமா ஆதவர்ஜுனாவுக்கு கட்டுப்பட்டு விட்டார் அப்படின்னு ஒரு நரேஷன். இன்னொன்னு, திருமா திமுகவுக்கு கட்டுப்பட்டு விட்டார் அப்படின்னு ஒரு நரேஷன். எல்லாருக்கும் ஒரு விஷயம் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டப்பேரவை தேர்தல். இந்த சட்டப்பேரவை தேர்தல் எவ்வளவு முக்கியமானது அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா அதுக்கு முன்னாடிதான் வந்து பல சர்ச்சைகள் கிளம்புச்சு. கந்த சஷ்டி கவசத்தை விமர்சனம் செய்து பேசியதாக கற்பர் கூட்டம் விவகாரம் எல்லாம் கிளப்பப்பட்டிருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்துல மனு தர்ம சட்டத்தை கொளுத்தியே தீர்வது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை எல்லார்ட்டையும் கொடுத்து படிக்க சொல்லி இதை படிச்சுட்டு கொளுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாரு. அந்த போராட்டம் மிகப்பெரிய அளவுக்கு தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் பேசப்பட்டது. இப்ப அதெல்லாம் வந்து எவ்வளவு குரூசியலானது அப்படின்றது தெரியும். எலெக்ஷன் ஒட்டி வரும் பொழுது கொள்கை அரசியல் அப்படின்றது வேற, தேர்தல் அரசியல் அப்படின்றதுல இதை பொறுத்துறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமானது. ஆனால் அதை தாண்டி அந்த கூட்டணி அதை தேர்தல் ரீதியாகவும் மிக சரியாக அணுகியது, வெற்றி பெற்றது. அப்ப திமுக மீது வைக்கப்பட்ட விமர்சனம் என்ன? இவர் கொளுத்துறாரே, இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா, நீங்க இதை பண்றீங்க, நீங்க வேலை எடுக்கிறீங்களே, இதை ஏத்துக்கிறீங்களா அப்படின்றதெல்லாம் கேட்கப்பட்டது. இதையெல்லாம் தாண்டிதான் அந்த கூட்டணி வந்து ஒரு வெற்றியை வந்து சாத்தியப்படுத்தி காட்டி இருக்கிறது. இப்ப இந்த போராட்ட மரபு அப்படின்றது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரப்படுத்தப்பட்டு தொடர்ந்து பேசப்பட்ட ஒரு விஷயம். திமுகவுக்கு கட்டுப்பட்டிருக்கிறார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த போராட்டத்தை அவர் நடத்தி இருக்கவே மாட்டார். அப்படி ஒரு போராட்டத்தை நடத்தணும்னு எந்த அவசியமும் இல்லை.
இல்ல அந்த இல்ல இப்ப திமுக
அது எலக்டோரலா திமுகவுக்கு பின்னாடி ஆஹ்
இப்ப திமுக நடத்துற நிகழ்ச்சியில இப்போ பாஜகவை சார்ந்த முக்கிய தலைவர்கள் எல்லாம் கலந்துக்கிறாங்க. அப்போல்லாம் வராத சிக்கல் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சி ஒரு பதிப்பகம் நடத்துற நிகழ்ச்சியில விஜய் கலந்துக்கும் போது திருமாவளவன் கலந்துக்கிட்டா அந்த சிக்கல் வரும்னு பாக்குறதே ஒரு முரண்பாடா தானே இருக்கு.
இல்ல, இது ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம்தான், ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா இந்திய அளவுல ஒரு உதாரணம் சொல்றேன், அதற்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு வரேன். பாஜகவினுடைய பிரதமராக இப்போது இருப்பவர் வந்து நரேந்திர தாமோதர தாஸ் மோடி. உலகம் முழுக்க சுற்றுப்பயணம் போறாரு. இந்தியாவுல வந்து மணிப்பூர் பத்தி எரிஞ்சா எனக்கு என்ன, நான் போய் உக்ரைன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு போறேன்னு சொல்லிட்டு ரஷ்யா போறாரு, யூஎஸ்ஏ போறாரு, இத்தாலி போறாரு, ஊர் ஊரா சுத்துவாரு. அப்பெல்லாம் யாரும் அவர் அந்நிய நாட்டு கைக்கூலின்னு சொல்றது இல்ல. ராகுல் காந்தி ஒரே ஒரு அமெரிக்க பல்கலைக்கழகத்துல போய் இந்திய மாணவர்களை உட்கார வச்சு ஒரு பேச பேசிட்டு வருவாரு. ஐயோ இந்தியாவை அடகு வச்சுட்டாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறுவாங்க. இந்த கதரை வெளிப்படுத்துவது யார்? பொதுமக்கள் வெளிப்படுத்துறாங்களா? நிச்சயமா இல்ல. ஊடகங்களின் மூலமாகவும் ஊடகவியலாளர்களின் மூலமாகவும் வாடகைக்கு எல்லா பத்திரிகைகளையும் பேசக்கூடியவர்களின் மூலமாகவும் ஊதி பெரிதாக்குகிறார்களே தவிர மக்கள் அப்படி கருதல. இப்ப தமிழ்நாட்டுல திமுக பாஜக வந்து ஒரே மேடை, இப்ப ராஜ்நாத் சிங் வந்து கலைஞருடைய இதை வெளியிடுகிறார் அப்படின்னா அதை வந்து அதில் வராத சிக்கல் இதில் வருவதாக சிலர் பேசுகிறார்கள் இல்லையா? இப்ப அதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அப்போ வந்து என்ன பேசப்பட்டது அப்படின்னா, திமுக பாஜகவோடு இணங்குகிறது அப்படின்னு சொன்னாங்களே தவிர திமுக கூட்டணி உடைகிறது அப்படின்னு யாரும் பேசல. ஆனால் விசிகாவை முன்வைத்து பேசுகிறார்கள் அப்படின்னா எரியப்படுகின்ற கல் விசிகாவை குறிவைத்து, விசிகா ஒரு கனிந்த பழமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. விசிகா பக்கத்துல வந்து நின்னாதான் தனக்கு மரியாதை இருக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. ஏன்னா அவர் கிரெடிபிலிட்டி இல்லை. தன்னிடம் இல்லாத கிரெடிபிலிட்டியை வந்து பெற்றுக்கொள்வதற்கு விசிகா வந்தே தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு யாரு எடப்பாடி பழனிசாமி விரும்புறாரு. ஏன் தவெக ஆரம்பிக்காத கட்சியினுடைய தாவேக்காவினுடைய தலைவர் நடிகர் விஜயும் கூட அப்படித்தான் விரும்புகிறார்கள். காரணம் என்ன? இவங்களுக்கு கிரெடிபிலிட்டி இல்லை. இந்த கிரெடிபிலிட்டியை சரி பண்றதுக்கு என்ன பண்ணணும்? நம்மளை நம்புறதுக்கு யாராவது ஒருத்தர் என்டார்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஒரு நம்ம மேல இப்ப ஜாமீன் கோர்ட்ல ஜாமீன் கொடுக்கறதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யாராவது ஒருத்தர் வந்து ஜாமீன் கொடுக்க சொல்லுவாங்க. அல்லது பேங்க்ல போய் கடன் வாங்குறீங்கன்னு வைங்களேன், அந்த கடனுக்கு வந்து ஷூரிட்டி கையெழுத்து போட சொல்லுவாங்க. ஏன் ஷூரிட்டி கையெழுத்து போட சொல்றது? உன் மேல நம்பிக்கை இல்ல, யாராவது நம்பிக்கையான ஒரு ஆளை கூட்டிட்டு வாங்க அப்பதான் ஜாமீன் கொடுக்க முடியும், நம்பிக்கையான ஒருத்தரை கூட்டிட்டு வாங்க அப்பதான் கடன் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி மக்கள் வாக்கு போடுவதற்கு இவர்களிடம் எந்த விதமான ஷூரிட்டியும் இல்லை. அப்ப ஷூரிட்டி போடுறதுக்கு யாராவது ஒருத்தர் வேணும்னு சொல்லிட்டு இவர் விஜய் வந்து தள்ளுபடி விற்பனை செய்யறாரு. எடப்பாடி வந்து தன்னுடைய ஆபீஸே காலி பண்ணிட்டு அறிவாலயத்துக்கு வந்துட்டாரு. இப்போ அறிவாலயத்துல உட்காந்து உள்ள வர்ற கூட்டணி கட்சி தலைவர்களை பூரா இந்த பக்கம் வாங்களே, இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப நம்ம மோட்டல்ஸ்ல எல்லாம் பார்ப்போம் இல்லையா, சாலையில போயிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு மோட்டலை பார்த்து நம்ம அப்படியே பார்த்துட்டே போவோம், கொஞ்சம் அப்படியே ஸ்லோ பண்ணுவோம், என்ன இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்காக. நமக்கு அந்த கடை பிடிக்காம கூட இருக்கலாம், கடந்து போவோம். ஆனா அங்க வெளியே இருந்து ஒருத்தர் வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு சொல்லிட்டு கையில டார்ச் லைட்டை வச்சுட்டு ஒரு கொடியை காட்டிட்டு உள்ள வாங்க இந்த பார்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி விசிகா வண்டி வந்து ஜரூரா விசிகா என்கின்ற தேர் மிகப்பெரிய ஓட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த ஓட்டத்துல வந்து பல பேர் கொடியை கட்டி இங்க பார்க் பண்ணிக்கங்களேன், இங்க பார்க் பண்ணிக்கங்களேன், இங்க வந்து சாப்பிட்டு போங்களேன் அப்படின்னு கூப்பிடுறாங்க. விசிகா போகின்ற இடம் என்பது வேறு. ஒரு விருந்தை நோக்கி விசிகா போய் கொண்டிருக்கும் பொழுது அந்த விருந்துக்கு முன்னால வெத்தலை வாக்கு போடுறதுக்கு நாலு பேர் வந்து கூப்பிடுறாங்க அப்படின்னா அதற்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் விசிகாவுக்கு இல்ல. விசிகா இன்றைக்கு தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த கட்சியாக மாறிவிட்டது. நான் ஒரு நியூஸ் விவாதத்துலதான் சொன்னேன்னு நினைக்கிறேன். தேசிய அளவுல இன்றைக்கு எடை போட்டு பார்த்தால் எடப்பாடி பெரிய தலைவரா அல்லது வந்து திருமாவளவன் அவர்கள் பெரிய தலைவரா அப்படின்னு எடை போட்டு பார்த்தால் எடப்பாடி பழனிசாமி எல்லாம் வந்து திருமாவளவனோட கம்பேரே பண்ண முடியாது. பெரிய கட்சியினுடைய பெரிய சேர்ல இவர் உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்றதுக்காக இவர் ஈக்குவல் காம்படிட்டர் ஆயிடுவாரா அப்படின்னா கிடையாது. அவர் இன்றைக்கும் அதிமுகவினுடைய ஒரு மாவட்ட செயலாளரை போலத்தான் அவர் இருக்கிறார். அதனால வந்து இந்த கிரெடிபிலிட்டி கிரைசிஸ்ல தான் ஆள் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு இருக்கிறாங்களே தவிர இவர்களுக்கு வந்து விசிகா என்கின்ற ரதத்தை இன்னும் பலப்படுத்த வேண்டும் என்றோ அல்லது அதற்கு ஏதாவது வலிமை சேர்க்க வேண்டும் என்றோ எந்த நோக்கமும் கிடையாது. அதாவது ஒரு கூட்டணிக்குள்ள இருக்கும் பொழுது அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை தனித்து எடுக்கிறார். இது தேர்தல் ரீதியா திமுகவுக்கு பின்னடைவை தரும்னு பல அரசியல் விமர்சகர்கள் சொன்ன போதும் கூட என்னுடைய நிலைப்பாட்டில் நான் தெளிவாக இருப்பேன் அப்படின்ற முடிவோட தான் அவர் வந்து அதை அணுகுகிறார். அதற்கு பிறகு இப்போ ம மது ஒழிப்பு தொடர்பான போராட்டம், இதை வைத்து எப்படியாவது திமுகவுக்கும் விசிகாவுக்கும் பிணை பிணக்கத்தை ஏற்படுத்தி விடலாம் அல்லது வந்து பிளந்து விடலாம் அப்படின்ற நோக்கத்தோடு பலரும் சொன்னார்கள். ஆனால் அது திமுகவுக்கு அழுத்தம் கொடுப்பதாக இருந்தாலும் கூட அவர் அந்த போராட்டத்தை அவர் சுயேட்சையாக முடிவெடுத்து அந்த போராட்டத்தை நடத்தினார். இப்ப திமுகவுக்கு கட்டுப்பட்டான்னு சொல்றாரு. திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் ஆர் ஆசா அவர்கள் அன்றைக்கு ஒரு கோரிக்கை வைத்தார். இது குறித்து திருமா அவர்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அப்படி நடவடிக்கை எடுத்துட்டாரா? ஆதவ அர்ஜுனா மீதான நடவடிக்கை அப்படின்றது எடுக்கப்பட்டிருக்கணும்ல திமுகவுக்கு கட்டுப்பட்டிருந்தா. சரி, திமுகவுக்கு கட்டுப்பட்டு ஆதவ அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா அதை எடுக்கல, அப்ப அது உடஞ்சு போயிருது. ஆதவ அர்ஜுனாவுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாரு அப்படின்னு, ஆதவ அர்ஜுனாவுக்கு கட்டுப்பட்டிருந்தா இந்த கூட்டத்தை அவர் ஏங்க புறக்கணிச்சிருக்க போறாரு? ரெண்டு பேருக்கு எப்படிங்க ஒருத்தர் கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு இருக்க முடியும்? ரெண்டு பேரும் ரெண்டு திசையில இழுக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு திசையில இழுக்கிறவங்களுக்கும் கட்டுப்பட்டு எப்படிங்க ஒருத்தரால செயல்பட முடியும்? அப்ப இது எல்லாமே நடைமுறையில இல்லாத ஒன்றை இட்டு கிட்டி பலரும் கட்டுகின்ற கட்டுக்கதைகளாக இருக்கிறது. அதை தன்னுடைய அறிக்கையில் மிக தெளிவாக அவர் சொல்லி இருக்கிறார். இந்த அறிக்கை வந்து இன்னொரு கட்டத்துல வந்து முக்கியத்துவம் பெறுவது எதனால அப்படின்னா அவர் தன்னுடைய வருத்தத்தையும் இதில் பதிவு செய்திருக்கிறார். வாராது வந்த மாமணி அது இதுன்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு. நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன், விஜய் அப்படின்ற ஒரு நடிகர், ஒரு நடிகர் வந்து இவ்வளவு பெரிய அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிடும் பொழுது எவ்வளவு பேரை போய் சேரும், அதை வந்து நாம் விட்டு விடலாமா அப்படின்னு. அப்ப வந்து இருபத்தஞ்சு வருஷமா தேர்தல் களத்திலையும் அதுக்கு முன்னாடி பத்து வருஷம் போராட்ட களத்திலையும் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமா ஒரு மனுஷன் போராடி தமிழ்நாடு முழுக்க அம்பேத்கர் சிலையை திறந்து தமிழ்நாடு முழுக்க பெரியாரு அம்பேத்கர் மார்க்ஸ்ன்னு படிப்போட்டங்களை உருவாக்கி அவங்க பேர்ல கூட்டங்களை நடத்தி அந்த தலைவர்களுடைய தத்துவங்களை விளக்கி பேசுனது பத்தாது, இப்ப இந்த நடிகர் வந்து பேசித்தான் வந்து அம்பேத்கர் அறிமுகப்படுத்த போறாங்களான்ற கேள்வி வந்துருதுல. அப்ப நடிகரா தலைவரா அப்படின்னு முடிவெடுக்க வேண்டிய இடத்துல நிகழ்ச்சியை நடத்துறவங்க நடிகர்னு ஒரு முடிவு எடுத்துட்டு போறாங்க. அவங்க முடிவெடுத்திருக்கணும், எனக்கு இந்த நடிகர் வேணாம், எனக்கு இந்த தலைவர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுத்திருக்கணும். அவங்க முடிவெடுக்கல அப்படின்னா இழப்பு திருமா அவர்களுக்கு அல்ல, அதை பேசுகின்றவர்களுக்கு தான். உண்மையில் அம்பேத்கரை இன்னும் வீரியமாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரே தத்துவ தலைவர் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான். ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஆனந்த் டெல்டும்டே அவர்களுடைய புத்தகம் ஒன்றும் கூட நாளைக்கு வெளியிடப்படுகிறது. திருமா அவர்கள் அம்பேத்கர் திடல்ல கே கே நகர்ல வெளியிடுறாங்க நாளைக்கு. இதை அம்பே ஆனந்த் டெல்டும்டேவே இவங்க எப்படி அணுகுறாங்க அப்படின்னா, ஒரு சில பேரு அவர் அம்பேத்கர் கருத்துக்களை சிதைவுபடுத்தி விட்டார் அப்படின்ற கோணத்துல இருந்து ஒரு சிலர்கள் அணுகுகிறார்கள். ஏன் அப்படின்னா ஆனந்த் டெல்டும்டே ஒரு மார்க்சிய பார்வை கொண்டவராகவும் இருக்கிறார். அவர் அம்பேத்கரை இட்டுமாகவும் இருக்கிறார், மார்க்சிய பார்வை கொண்டவராகவும் இருக்கிறார், திராவிடத்தை வந்து ஏற்றுக்கொள்பவராகவும் இருக்கிறார். அப்படின்ற இடத்துல இருந்து பார்த்தோம் அப்படின்னா இது பலருக்கு சிக்கலை ஏற்படுத்துது. அதாவது பெரியார், மார்க்ஸ், அம்பேத்கர் மூன்றும் ஒன்று சேருகின்ற புள்ளியில் திருமாவளவன் நின்று அரசியல் செய்கிறார். இந்த மூன்று தத்துவமும் சேரவே முடியாது அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு காலத்தில் இந்த மூன்றும் ஒன்றிணைந்து நின்று ஒரு விஷயத்தை எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அது இந்துத்துவம், அது சனாதனம், அது மனுநீதி அப்படின்றத அவர் அடையாளப்படுத்தி காட்டி இருக்கிறார். அதன் வெற்றியும் பெற்று இருக்கிறார்கள். அப்போ இந்த சித்தாந்த மரபில் இவ்வளவு பெரிய புரிதலை திருமா அவர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் இல்லையா? இந்த சித்தாந்த குதிரையின் மீது சவாரி செய்கின்ற வாடகை வீரர் தான் விஜய். இந்த வாடகை வீரர் தான் எங்களுக்கு வேண்டும், இந்த சித்தாந்த குதிரை வேண்டாம் என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள் என்றால் அது திருமாவுக்கு இழப்பு அல்ல, அந்த நிகழ்ச்சி நடத்துபவர்களுக்குத்தான் இழப்பு. இன்றைக்கு சமூகத்தில் அனைவரும் அம்பேத்கரை போற்றுகின்ற இடத்திற்கும், அனைவரும் இந்த திராவிடம், அம்பேத்கரியம், மார்க்சியம் ஒன்று சேர்கின்ற இடத்திற்கும் பேசுகிறார்கள் என்றால் அதற்கான கருத்தியல் தளத்தை உருவாக்கி தந்த தலைவர் திருமாவளவன் அவர்கள். அந்த இடத்திலிருந்து அவர் இந்த விஷயத்தை அணுகுகிறார். அப்போ முடிவெடுக்க வேண்டியவர்கள் வந்து விஜய் வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார்கள் அப்படின்னா அந்த இடத்துல வந்து இவர் என்ன செய்யறது அப்படின்றது எனக்கு புரியல. அவர் வந்து ஒரு பெருந்தன்மையான மனப்பான்மையோடு நீங்க யாரை வச்சுனாலும் நடத்தீங்கன்னு விலகிட்டாரு. இதுல திமுக கூட்டணிக்குள்ள பிளவு வந்துருச்சு, கட்டுப்படுத்துறாங்க. கட்டுப்படுத்துறது கட்டுக்கதைகள், இது எல்லாவற்றுக்கும் தாய்ச்சொல் ஆறில் முக்கியமான ஒரு அறிக்கையாக இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அறிக்கையாக இது வந்திருக்கிறது.
இல்லை, அங்கேயும் ஒரு கேள்வி இருக்குல்ல, அதாவது வெறுமனே இந்த பதிப்பகம் விஜயின் கடந்து போகாம திருமாக்கு வரக்கூடிய சிக்கல் எல்லாமே வெளியிலிருந்து வரல, கட்சிக்கு உள்ள இருந்தா வருது. அதாவது அரசை விமர்க்க விமர்சிக்கிறாரு ஆதவ் அர்ஜுனா, துணை முதல்வர் பதவி கேட்கிறாரு, ஜெயலலிதாவை பாராட்டி போடுறாரு, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வேட்பாளரை நிறுத்திய ஒரே தலைவர்னு வாழ்த்து போடுறாரு. அதாவது திருமாவுக்கு தொடர்ந்து சிக்கல் கொடுக்கிற ஆதவ் அர்ஜுனா மீது ஏன் இன்னும் அவர் நடவடிக்கை எடுக்கலைங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆதவ் அர்ஜுனா கட்சிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் வரும் பொழுது அவருக்கு மதிப்பு கொடுத்து அவருடைய வேலையை பார்த்து அவருக்கு துணை பொதுச் செயலாளராக பொறுப்பு கொடுக்கிறார்கள். அவர் மட்டும்தான் கட்சியா? அந்த கட்சியில வந்து பன்னெண்டு துணை பொதுச் செயலாளர்கள் இருக்கிறாங்க, ரெண்டு பொதுச் செயலாளர்கள் இருக்கிறாங்க.
முனைவர் ரவிக்குமார் இருக்கிறார், சிந்தனை செல்வன் இருக்கிறார், ஆளூர் ஷானவாஸ் இருக்கிறார், வன்னியரசு இருக்கிறார், ரஜினிகாந்த் இருக்கிறார், இன்னும் எவ்வளவோ பேர் வரிசையா பட்டியல் போடலாம். பன்னெண்டு பேர் பதினாலு பேர் வந்து அடுத்த திருமாவுக்கு அடுத்த நிலையில பதினாலு பேர் பொறுப்பாளர்களா இருக்கிறாங்க. இருநூறு நூத்தி நாற்பத்தி நாலு மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய கட்டமைப்பு கொண்ட ஒரு கட்சியில ஒருத்தர் சொல்ற கருத்து அந்த கட்சியவே பொளந்துரும் அப்படின்றாங்கன்னா அது வெளியிலிருந்து நடக்கின்ற கருத்துருவாக்கம் தானே தவிர உள்ளுக்குள்ள அப்படி இல்லை. உள்ளுக்குள்ள அப்படி இருந்திருந்தால் திரும்ப நடவடிக்கை எடுக்க போகிறார். உள்ளுக்குள்ள அப்படி இல்லை அப்படின்னு அவர் உணர்றாரு, அதனால அவர் நடவடிக்கை எடுக்கல. அவ்வளவுதான் இதில் புரிந்து கொள்ள வேண்டியது. ஆதவர்ஜுனாவை மிகப்பெரிய ஒரு போர்சிபிள் எலமெண்டாக போர்ட்ரே பண்ணி திருமாவளவனுக்கு எதிராக நிறுத்த பார்ப்பது வெளியில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள் தானே தவிர உள்ளுக்குள்ள என்னவா இருக்கு அப்படின்றது திருமாவளவனுக்கு தெரியும், திமுக விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளருக்கும் பொதுச் செயலாளர்களுக்கும் தெரியும். அவர்களுக்கு தெரியும் கட்சி யாருக்கு கீழே இருக்கிறது, கட்சியின் பெரும்பான்மை தொண்டர்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது அப்படின்னு. விசிகாவை பொறுத்தவரையில ஒண்ணு ரொம்ப முக்கியமானது, விசிகா இல்லை எந்த கட்சிக்குனாலும் இதுதான் பொருந்தும். தலைமை சொல்லக்கூடிய கருத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ அதுதான் கட்சி. அது கட்சி அப்படிதான் இயங்க முடியும். தலைமைக்கு துணையாக இருப்பவர்களுக்குத்தான் கட்சிக்குள் பெரும் செல்வாக்கு இருக்குமே தவிர தலைமையை தாண்டி ஒருவர் போக முடிவெடுக்கிறார் அப்படின்னா போகட்டும் அப்படின்னு அனுமதிக்கிறது தான் ஒரு கட்சியினுடைய இயல்பாக இருக்க முடியும். அதை அடையாளப்படுத்துவது கட்சியினுடைய வேலை அல்ல. இதில் முரண்பாடு இருப்பவர்கள் விலகி கொள்ளலாம் அப்படின்றது யாரும் வந்து இங்க வந்து பாண்டட் லேபரெல்லாம் சேரலை இல்லையா? இப்போ ஒன்றிய அரசு வந்து திட்டங்களை கொண்டு வரும். அந்த திட்டங்களுக்கு நம்ம ஒப்புதல் கொடுத்துட்டோம்னு வைங்க, அந்த ஒப்புதலை திரும்ப பெறலாம் முடியாது. திரும்ப பெறணும் அப்படின்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேர் நாடாளுமன்றத்துல கூடி முடிவு எடுக்கணும். ஆனா ஒப்புதல் கொடுக்கறதுக்கு நான் இங்க சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டா போதும். ஆனா வெளியே வர்றதுக்கு சட்டமன்ற தீர்மானம் செல்லாது. இப்படிதான் எழுதி வச்சிருக்காங்க. இப்படி அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு யாரும் சேரல. ஆதவர்ஜுனா ஒரு வேளை வெளியே போகணும்னு விருப்பப்பட்டார் அப்படின்னா அது அவருடைய விருப்பம். அவருக்கு இந்த கட்சியில முரண்பாடு வந்துருச்சு, எனக்கும் தலைமைக்கும் செட் ஆகல அப்படின்னு அவர் முடிவு எடுக்கிறார் அப்படின்னா அவர் வெளியே போக வேண்டியது அது அவருடைய விருப்பம். தலைவர் வந்து தன்னுடைய கட்சியில இப்ப இதற்கு முன்னாடி விசிகால வந்து யாருமே மாற்று கருத்து சொன்னதே இல்லையா? எத்தனையோ நிர்வாகிகள் இருக்கிறாங்க. கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும் போது கூட ஒவ்வொருத்தரும் வந்து எங்களுக்கு ஐந்து இடங்கள் கொடுத்தா நல்லா இருக்கும், அல்லது பத்து இடங்கள் கொடுத்தா நல்லா இருக்கும், அல்லது வந்து திமுகவுக்கு எங்களுக்கும் களத்துல இப்படி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு பல பேர் முன்மொழிந்துதான் இருக்கிறாங்க. இதுவெல்லாம் கட்சிக்குள் சிக்கலை ஏற்படுத்துவது அல்ல, இது எல்லாமே இயல்பா இருக்கக்கூடிய பிரச்சனை. அது ஏன் பூதாகரமா தெரியுது அப்படின்னா லென்ஸை வந்து போக்கஸ் பண்ணி அங்க ஜூம் பண்ணீங்கன்னா அது பூதாகரமா தான் தெரியும். அந்த லென்ஸை ஒய்டு பண்ணி பாத்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமும் இப்படியான பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. இப்போ விசிகாவுக்கு உள்ளுக்குள்ள திருமாவுக்கு பிரச்சனையை உள்ளுக்குள்ள இருந்தே உருவாக்குகிறார்கள் அப்படின்னா உள்ளுக்குள்ள அவருக்கு எந்த பிரச்சனையும் இருப்பதாக அவர் கருதல. அப்படி கருதினார் அப்படின்னா அவர் முடிவெடுத்திருப்பார். அப்படி கருதல அப்படின்றதுனால அவர் முடிவெடுக்காமல் அவர் வங்கியாக கடந்து போகிறார். வெளியிலிருந்து அவர்கள் அழுத்தம் கொடுக்கிறார்கள். தினமலரின் மூலமாக அழுத்தம் கொடுத்தது யாரு? வாடகை புரோக்கர்கள் பல பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் மூலமா அழுத்தம் கொடுப்பது யாரு அப்படின்னா, அப்படி அழுத்தம் கொடுப்பவர்கள் உள்ளுக்குள் இருக்கிறார்கள் அப்படின்னா அவங்க உள்ளுக்குள் இருந்தாலும் வெளியில் இருப்பதாகத்தான் பொருள்.
நன்றி தோழர், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.